இந்த விதை என்ன விதைன்னா சூரியகாந்தி விதை. இந்த விதையை வச்சு தான் இப்போ வந்து மரசக்கு எண்ணெயில் நம்ம ஆட்ட போகிறோம். இந்த வந்து இந்த விதையில வர எண்ணெய் வந்து ரொம்ப நல்லதா. இதுதான் சன்ஃப்ளவர் ஆயிலுங்கிறாங்க. இது ஒரிஜினல் சன்ஃப்ளவர் ஆயிலுங்கிறது இந்த எண்ணெயிலேருந்து வர்றது தான். இது எப்படி ஆட்டுற ஆட்ட போகிறோன்னு பார்க்க போகலாம் வாங்க. இது இந்த விதையில இருக்கிறது வந்து உள்ளே வந்து வெள்ளையாக இருக்குமா, அது என்னன்னு இப்போ நான் உங்களுக்கு காமிக்கிறேன் வாங்க. இப்போ உடச்சி பார்த்துட்டு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், இது உடச்சிட்டேன். இதுக்குள்ளேருந்து வெள்ளை விதை வெள்ளை வெள்ளை கலரில் விதை இருக்குது. இந்த விதையில இந்த வெள்ளை கலர்லேருந்து விதை வர்றதில்ல, இந்த விதை வருதுல்ல, இதுலேருந்து தான் என்ன வருதா உடம்புக்கு ரொம்ப நல்லதா. வயிற்று வை வயிற்றில் வந்து வயிற்று வலி இல்லை கொழுப்பு இருக்குதுன்னா கொழுப்புனா நீக்குமா இந்த இது. பாருங்கள், இந்த விதை வெள்ளை கலரில் இருக்கிறது தான். இதில் ஒவ்வொன்றுலேருந்து இருக்கிறது தான் வருமா. வாங்க இப்போ என்ன ஆட்ட போகலாம் பார்க்கலாம் வாங்க. ஹாய் வணக்கம். இன்னைக்கு மறுபடியும் மரசக்கு வேலன் ஆலைக்கு வந்திருக்கோம். அந்த ஆலைக்கு வந்து இன்னைக்கு என்ன பண்ண போறாங்கன்னா, இது இப்போ என்னது சூரியகாந்தி எண்ணெய் ஆட்ட போறாங்க. சில இடத்துல சூரியகாந்தி எண்ணெய் ஆட்டினதுன்னா பார்த்துருக்க மாட்டாங்க. அந்த வெ விதையிலேருந்து ரொம்ப நல்லதுங்க. வாங்க போகலாம். அதை ஆட்டுறவங்கள்ட்ட எப்படி ஆட்டுறாங்க, அதோட சத்துக்கள் என்ன என்னன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். பக்கத்தில் போய் பார்க்கலாம் வாங்க. நல்லது எப்படின்னா ரொம்ப நாளாக வயிற்று வலி, அப்புறம் வந்து ரொம்ப ஹெல்த்தியானது சூரியகாந்தி எண்ணெய் விதையில வந்து இப்போ எண்ணெய் ஆட்ட போகிறாங்க. எப்படி பண்ணுறாங்க இப்போ அண்ணன் என்னமோ தெளிக்கிறாரு, என்னன்னு கேட்கலாம். ஆனால் இது என்னண்ணா தெளிக்கிறீங்க?
தண்ணி தண்ணி
ஆ தண்ணியா? இது ஏன்னா தண்ணி தெளிக்கிறீங்க?
அதாவது இது எல்லாமே காஞ்ச பொருள் தான்.
ஆ
எப்பயுமே வந்து எண்ணெயும் தண்ணியும் ஒன்று சேராது.
என்னண்ணா எண்ணெய்?
எண்ணெயும் தண்ணியும் எப்பயுமே ஒன்று சேராது.
சரிண்ணா,
ஆனால் ஒரு எண்ணெய் வித்தையும் ஒரு சக்கையாகவும் தனித்தனியாக பிரிக்கிறது வந்து தண்ணி தான்.
தண்ணி தான்.
தண்ணி போட்டாதான் எந்த பொருளாக இருந்தாலும் எண்ணெயும் இது தனித்தனியாக பிரியும்.
ஓ, இந்த தண்ணி போட்டால் தான் அப்படியே எண்ணெயும் தனியாக பிரியும்.
எண்ணெயும் புண்ணாக்கும் தனித்தனியாக பிரியும்.
ஓகே ஓகே சரிண்ணா.
அதுக்காக நம்ம தண்ணி தெளிக்கிறது.
தண்ணி தெளி.
அதுக்கப்புறம் இதுவும் வந்து நம்ம நல்லெண்ணெய் மாரியே தான்.
ஆ
இதுக்கும் வந்து வெல்லம் சேர்க்கணும், இல்லை கருப்பட்டி சேர்க்கணும், இல்லை சர்க்கரை சேர்க்கணும்.
ஓகே ஓகேண்ணா.
சேர்த்து அரைச்சாதான் நம்ம எண்ணெய் பிரியும்.
ஓகே நெய்.
ஏன்னா இது ஒன்றுக்கு ஒன்று சேராது, பிசுபிசுப்பு தன்மை கிடையாது இதோட இது.
சரி சரிண்ணா.
கடலை பருப்பில் வந்து பிசுபிசுப்பு தன்மை அதிகமாக இருக்கும். அதனால அது ஒன்று சேர்ந்துக்கு தண்ணி மட்டும் போட்டால் போதும். இது வந்து வர வரன்ற இருக்க பொருள், ஒன்றுக்கு ஒன்று சேராது.
ஆ சரி
அதனால இதுக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி தெளிச்சு முதல் எல்லாத்தையும் ஈரமாக்கணும்.
ஓகே சரி.
ஈரமாக்குனதுக்கு அப்புறம் நாட்டு சர்க்கரை, சுத்தமான நாட்டு சர்க்கரை, நாட்டு சர்க்கரை நாட்டு சர்க்கரை போடலாம், இல்லை வெல்லம் போடலாம், எது வேணாலும் போட்டுக்கலாம்.
ஓ ஆ சுத்தமான நாட்டு சர்க்கரை. ஓகே ஓகே.
ஆனால் கருப்பட்டி வெல்லம் எது வேணாலும் போட்டுக்கலாம்.
கருப்பு கருப்பட்டி வெல்லம்.
ஆனால் கிலோவுக்கு நூறு கிராம் போடணும்.
ஓகே ஓகேண்ணே. ஆனால் இது வந்து நாட்டு சர்க்கரை. இதை வந்து வெறும் சர்க்கரை, இந்த ஒயிட் சர்க்கரை போடக்கூடாதாண்ணே?
ஒயிட் சர்க்கரை போடக்கூடாது.
போடக்கூடாது,
ஒயிட் சர்க்கரை எப்பயுமே கெடுதி தான்.
கெடுதி தான். இது நாட்டு சர்க்கரை, நான் கருப்பட்டி போடலாம்.
கருப்பட்டி போடலாம்.
சரிண்ணே சரிண்ணே. என்ன ஒரு சவுண்டு வருதுண்ணே? என்னண்ணே எதுக்கு இப்படி ஒரு சவுண்டு?
இது இது ஒரு தன்னால அப்படி சவுண்டு.
பாருங்க, நம்ம போட்ட அந்த இது விதை வந்து நல்லா அரைஞ்சிருச்சு, நல்லா மசிஞ்சிருச்சானே, அரைஞ்சிருச்சு.
இன்னும் ஒரு பத்து நிமிஷம் ஆகுங்க, மசிஞ்சுக்கிட்டே இருக்கு.
இன்னும் கொஞ்ச நேரம். ஓ, இந்த எண்ணெய் வந்து அதிகப்படுத்தி ஓட்டுவாங்களே இது அதிக. இப்போ இது சன் சன்ஃப்ளவர் ஆயில் அப்படிங்கிறாங்களே, அந்த ஆயிலும் இந்த ஆயிலும் ஒன்று சேமாண்ணே?
ஆமாம், அதாவது இது வந்து original sunflower oil
Original sunflower oil இதுதானா?
இதுதான்.
அப்புறம் இது சன்ஃப்ளவர் ஆயில்னு விற்கிறாங்களே கடைகள்னா,
அதெல்லாம் நீங்கள் தான் கணக்கு பார்த்துக்கணும். இதோடைய விதை வந்து ஒரு கிலோ வந்து நூற்றி இருபது ரூபா ஆகுது.
ஒரு கிலோ வந்து விதை வந்து நூற்றி இருபது ரூபா.
நூற்றி இருபது ரூபா.
ஓகேண்ணே.
பத்து கிலோ விதை போட்டோம்னா மூணு கிலோ எண்ணெய் கிடைக்கும்.
பத்து கிலோவுக்கு மூணு லிட்டர் எண்ணெய் தான் கிடைக்குமா?
மூணு லிட்டர் எண்ணெய் தான் கிடைக்கும். ஒரு லிட்டர்
அப்புறம் ஒரு லிட்டரு இங்கே வந்து என்னமோ நூ நூறுரூவா நூற்றி இருபது ரூபா நூறுரூவா நூ நூற்றி இருபது ரூபா அப்படி தான் ஒரு லிட்டரு போகுது. ஆனால் பத்து கிலோ. ஆனால் க இது பார்த்தா நீங்கள் பார்த்தீங்கன்னா கனெக்ட் பண்ணி பார்த்தோம்னா ஒரு லிட்டரு எப்படியா இருந்தால் நானூறுரூவா, நானூறுரூவாலேருந்து முந்நூற்றம்பது ரூபா இப்படி போகும் உங்களுக்கு.
நானூறுரூவா வரும், முந்நூற்றம்பது ரூபா வரைக்கும் வரும்.
ஆ சரி, கடைகளில் கடைகளில் விற்கிறது என்ன வந்து ஒரிஜினலுங்கிறீங்களா இல்லை சில கலப்படம் இருக்குன்னு சொல்கிறீங்களா?
அதனால தான் நிறையா பேர் வந்து சூரியகாந்தி சில கலப்படம் இல்லை, முழு கலப்படம் தான்.
இருக்குது.
ஒரிஜினல் சூரியகாந்தி விதை நம்ம ஊருக்குன்னு பத்தாதது தான்.
ஆ,
இதோடைய விதை வந்து முளையிறதே வந்து கம்மியாக தான் விளையும், கம்மியாக தான் விளையும்.
கம்மியாக தான் கிடைக்கும். ஆனால் பத்து கிலோவுக்கு மூணு மூணு லிட்டரு தான் கிடைக்கும்.
மூணு லிட்டர் தான் எண்ணெய் வரும்.
என்ன கிடைக்கும்?
அதுவே அதிகபட்சமாக இதை நல்ல முறையாக ஓட்ட தெரிஞ்சவங்க எடுத்துருவாங்க, இல்லை என்றால் அதுவும் கம்மியாக தான் வரும்.
ஆ, கம்மியாக தான் இருக்கும். இந்த இது தெரியுமாண்ணா, இந்த எண்ணெயில் வந்து எவ்வளோ சத்துக்கள் இருக்குது என்னன்னு அதை பற்றி தெரியுமா மக்களுக்கு?
இதோட முழு சத்துக்கள் சூரியகாந்தி விதை வந்து முழுக்க முழுக்க சூரியனோட பேச்சை மட்டும்தான் இது கேட்கும்.
சூரியனோட ஸ்பெஷல்.
ஆமாம், இதோடைய வேலை என்னன்னா, காலையில சூரியன் எந்த பக்கம் உதிக்குதோ அதுல இருந்து அவங்க கூடயே தான் டிராவல் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க.
ஓகே ஓகே.
இந்த விதையோட பூ சேர்ந்தது காலை இது வந்து ஒரு பூவாக தான் இருக்கும், மஞ்சள் கலர் பூவாக இருக்கும்.
என்ன விதையோட?
அந்த பூக்கு நடுவுல விதை இருக்கும், சரிங்களா?
சரிண்ணே சரிண்ணே.
இந்த பூ வந்து என்ன செய்யும்னா, இப்ப சூரியன் இந்த பக்கம் நிற்குதுன்னா இப்படி நிற்கும்.
ஆ,
இந்த சூரியன் இப்படியே ஏறி ஏறி வர வர இந்த பூ அப்படியே அவங்க கூடயே டிராவல் பண்ணுவாங்க.
அந்த சூரியனை பார்த்து அப்படியே திர காந்த மாதிரி அப்படி திரும்புற மாதிரி.
ஆமா, அந்த மாரி திரும்பிக்கிட்டே வரும்.
ஆ,
சாயந்தரம் போய் மறையும் போது சூரியன் அந்த பூ வந்து இந்த பக்கம் திரும்பி நிற்கும்.
திரும்பிடும். ஆ,
இந்த பக்கம் கிழக்க மேற்கே உதிச்சது கிழக்கே போய் மறையிற மாதிரி அந்த மாதிரி போய் வந்து அது நிற்கும்.
மறை மறையிற மாதிரி. ஓகே.
மறுநாள் காலையில சூரியன் எழுந்திருக்கிறதுக்கு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி இந்த பூவோட ரொட்டேஷன் திருப்பியும் மாறிடும்.
ஆ ஆ, மாறிடும் ஆட்டோமேட்டிக்கா.
ஆட்டோமேட்டிக்கா அது தானா மாறிடும்.
ஓ, ஒரு
மறுநாள் காலையில இருந்து அந்த சூரியனோட இது சூரியனோட சூரியகாந்தி பூ, சூரியகாந்தி எண்ணெய்.
அதனால தான் சூரியகாந்தி பூன்னு எண்ணெய். ஆ
ஆமா, இது வந்து முழுக்க முழுக்க நம்மளுடைய சருமத்துக்கு ரொம்ப ஹெல்த்தானது.
ஆ, சருமத்துக்கு உடலுக்கு இந்த எண்ணெயை மேலே தடவிக்குவாங்களாண்ணே?
தோல் வியா ஆமா, உடலுக்கு வந்து இது வந்து தடவ வேண்டியதுலாம் இல்லை, உடம்புக்கு சாப்பிட்டாலே நல்லது.
சில தடவை இருந்தால் உடம்புக்கு நல்லதா? உடம்புக்கு சாப்பிட்டாவே நல்லது,
சமையல்ல நீங்க பயன்படுத்தி சாப்பிட்டாலே உங்களுக்கு தோல்ல ஸ்கின்ல எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் இது சரி பண்ணும்.
சரி பண்ணும்.
அது இல்லாம இருந்தாலும்
அப்படின்னா இந்த கடைங்களில் கிடைக்கிறது ஒரிஜினல் இல்லை.
ஒரிஜினல் கிடையாது சார்.
ஓ, இது மாதிரி வந்து மரசக்கு எண்ணெய் ஆலையில் வந்து ஆட்டி இது பண்ணாதான் ஒரிஜினல்.
இது ஆமா, கண்ணுக்கு தெரிஞ்சு.
ஓ, கண்ணுக்கு தெரிஞ்சு. ஓ, சரி சரிண்ணே.
ஆனா இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா,
வாவ், அந்த சூரியகாந்தி எண்ணெய் வர எண்ணெய் வந்துருச்சு. வாவ், மங்களம் உங்கள் மகி எதையோ என்ன என்ன அண்ணா சொல்லுங்க, எதை பேசுறீங்களா? பாருங்க, விதைய விதைய போட்டது வந்து நல்லா பாருங்க, நல்லா புண்ணாக சக்கையா ஆயிடுச்சு. நல்லா சக்கையா பாருங்க, நல்லா எவ்வளோ சக்கையா புரிஞ்ச மாதிரி லைட்டு ஹீட்டோட ரொம்ப ஹீட்டாகவும் ஆகல, இவ்வளோ நேரம் ஓடி இருக்குது. இந்த இது வந்து புண் புண்ணாக்கு வந்து அந்த சூரியகாந்தியோட புண்ணாக்கு வந்து ரொம்ப ஹீட் இல்லாமல் லைட்டு சூடாக தான் இருக்குது. ரொம்ப நல்லா இருக்குது. அதுதான் அந்த வாகை மரத்தோட ஸ்பெஷல். இது வேற எதுல ஓடிச்சுன்னா ஹீட் ஆகும் தானே?
ஆமா, இரும்பு செக்குல எல்லாம் ஒன்னா ஹீட் ஆகும், ஹீட் ஆகும், கண்டிப்பா ஹீட் ஆகும்.
ஹீட் ஆகும். ஆ
நிறைய பேர் செக்கு என்னன்னா அந்த செக்கை மட்டும்தான் மெஷர் பண்றாங்களே தவிர அது இரும்பு செக்கா மரச்செக்கான்னு யாரும் ஆராயறதே கிடையாது.
ஓ இதில் வந்து இரும்பு செக்குன்னு இருக்கு, மர செக்குன்னு இருக்கு.
மரச்செக்குன்னு இருக்கு. ஆனா எல்லாமே வந்து பொதுவா செக்குன்னு தான் சொல்லுவாங்க.
செக்குன்னு தாங்க வாங்க.
இரும்பு செக்கு இருக்கு, கல் செக்கு இருக்கு, மரச்செக்கு இருக்கு.
ஆனால் நம்ம இங்கே வா வாங்க போகிறவங்க வந்து மரசெக்கு, நம்ம மரசெக்கு தான் நல்லதானே?
நம்ம தான் பார்த்து வாங்கணும். மரச்செக்கா மரச்செக்கு தான் நல்லது. ஆனா விலை கூட தான் இருக்கும், பத்து ரூபா அதை விட இது கூட தான் இருக்கும்.
ஓகே, சரி சரி.
ஆனா இதை விட இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இது வரைக்கும் மரச்செக்குல சூரியகாந்தி எண்ணெய் ஆட்ட முடியும் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியாது.
ஆ ஓ, சூரியகாந்தி என்ன ஆட்டம்னு சரி நிறைய பேர் மரசெக்கில்.
ஆட்டணும், ஆட்ட முடியும் மரச்செக்குல ஆட்ட முடியுமா ஆட்டுவாங்களான்னு தெரியாது நிறைய பேருக்கு.
ஆ சரியா போயிடுது. பாருங்க, அண்ணன் என்ன சொல்றான், மரசெக்கில் என்ன என்ன இருக்குல்ல, அதுல வந்து சூரியகாந்தி எண்ணெயும் ஆட்டலாம். ஏன்னா வாகை மரத்துல அது ஆட்டுறாங்க. வாகை மரத்துல ஆட்டுறது ரொம்ப நல்லது. அதே இந்த மரசெக்கு இது வந்து இந்த சூரியகாந்தி எண்ணெயும் மிக்ஸ் இது ஆட்டினாங்கன்னா ரெண்டும் இதாகிறனால ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்லதா. ஏன்னா சில பேருக்கு தெரியாதா இந்த மரசக்கு எண்ணெய் ஆலையில வந்து சூரியகாந்தி எண்ணெயும் அந்த போட்டு ஆட்டலான்னு தெரியாது, தெரிஞ்சுக்கோங்க. பாருங்க, எண்ணெய் வர ஆரம்பிச்சு ஒரு மூணு லிட்டரு எண்ணெய் வந்திருக்குமா? ம், அது இன்னும் ஒரு அரை லிட்டர் வர வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. அவங்க எடுத்து முடித்தோன்னே நான் எவ்வளோ லிட்டர் வந்திருக்குன்னா என்ன அச்சு லிட்டர் காமிக்கிறேன். பதினோரு கிலோ போட்டிருக்காங்களா?
இது நானா என்ன வாசனை இல்லை இல்லை இல்லைண்ணா.
ஒரிஜினல்ல எந்த எண்ணெயிலையுமே வாசனை வராது.
ஆனால் நல்லெண்ணெய் ஓட்டும் போது வாசனை வரும்.
நல்ல ஆ கிடையாது.
ஆ
ஒரிஜினல் நல்லெண்ணெய் எப்பயுமே வாசனை வராது.
ஆ பாருங்க, இந்த எண்ணெய் ஓட்டும் போது வாசனையும் வரல, ரொம்ப நல்லா இருக்கு. ஆட்டியாச்சு. கீழே வந்து அதோட இதை ஓப்பன் பண்ணி விட போகிறாங்க, பிடுங்கி விட போகிறாங்க. இப்போ எண்ணெய் வந்து எப்படி எப்படி வருதுன்னு பார்க்கலாம் வாங்க. திருவுறாங்க கீழே, அந்த மேலே இது போட்டது வந்து கீழே வந்து ஓப்பன் பண்ணி எண்ணெய் வந்து தனியாக வந்து இந்த இதில் ஃபில்டர் ஆகும். மேலே வந்து ஒரு ஃபில்டர் வச்சுருக்காங்க, வடிகட்டி வேகமாக வரும் உங்களுக்கு. லைட்டாக வடிய ஆரம்பிக்குது. இது ஒரு குத்தி விட்டோன்னே எண்ணெய் எப்படி வரும்னு பார்க்கலாம் வாங்க. வர ஆரம்பிக்குது. வாவ்,
அவ்வளோதான்.
ஆ ஊற்ற ஆரம்பிக்குது பாருங்க. வா சூப்பர், வேகமாக நல்லா வருது. எண்ணெய் ஊற்றி இந்த வடிகட்டில் போயிட்டு கீழே எண்ணெய் அப்படியே ஃபில்டர் ஆகி அதில் சில சில சக்கைகள்லாம் இருக்கும், அதை நான் போயிட்டு மிக்ஸ் ஆகிடக்கூடாதுன்ட்டு வடிகட்டி இது பண்ணுறோம்.
இல்லைன்னா எண்ணெயை சமைக்கும் போது வாசம் வரும்.
ஓ, இது எப்படின்னா கிட்ட போய் இருந்தால் வாசனை வரும்.
இல்லைன்னா எண்ணெய் ஹீட் பண்ணும்போது வாசம் வரும்.
ஓ, எண்ணெய் வந்து அடுப்பில் அடுப்பில் பற்றும் போது வாசனை வரும்.
சூடாகிறனால. ஆ
ஓ, ஆனால் இந்த இதுவும் அப்படி தானே வரணும் வரும்.
ஆமாம்.
பாருங்க, ஒரிஜினல் வந்து ஒன்று பக்கத்தில் போய் இருக்கும்போது நல்லா ஸ்மெல் வருமா, இல்லைனா அடுப்பில் வந்து சட்டி வச்சுட்டு அந்த எண்ணெயை ஊற்றிட்டு எண்ணெய் சூடானோன்னே அந்த டைமில் தான் ஒரிஜினல் இது நல்லா வாசனை அடிக்குமா, அந்த எண்ணெயோட எண்ணெயோட வாசனை. ஓகே, இப்போ ரெடி ஆனோன்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். எண்ணெய் நல்லா அரைஞ்சிருச்சு. இப்போ லூஸ் ப டைட் பண்ணதை லூஸ் பண்ணுறாங்க. இப்போ முடிஞ்சோடனே ஆஃப் பண்ணிட்டு எண்ணெய் எடுக்க போகிறாங்க. பாருங்க, எண்ணெய் வடிஞ்சிக்கிட்டு இருக்குது, அவ்வளோதான்.
உட்காந்து ஓட்டுனா கண்டிப்பாக எல்லாரும் உட்காந்து.
முடிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டோன்னே அந்த இருக்க இதை வந்து இதில் போடுறாங்க.
தள்ளி விட்டா எம்பி வருமே தவிர உட்கார்னா
ஆ இந்த இது பார்த்தீங்கன்னா ஏறவும் தருங்க.
இந்த புண்ணாக்கு வந்து எதுக்கு நான் யூஸ் பண்ணுவாங்க? இப்போ
தென்னை மரத்துக்கும் பயன்படுவாங்க.
தென்னை மரம் இதுக்கு உரத்துக்கா?
ஆமாம், உரத்துக்கு.
விவசாயம் இதுக்கு எல்லாத்துக்கும் பயன்படுத்தலாம்.
ஓ, இது இயற்கை உரம்.
அதாவது இது வந்து தனியாக இயற்கை உரத்துல வந்து சேரும்.
இயற்கை உரமா?
ஆனா என்னன்னா இதெல்லாம் வந்து இப்ப முன்னாடி இருந்தது புண்ணாக்கா, இப்ப ஆனா இதெல்லாம் வர்றதில்லை.
ஆ ஆ ஆ
இது கொட்டமுத்து விதமுத்து புண்ணாக்கோட இதெல்லாம் எடுத்து வச்சுருப்பாங்க.
ஆ
இந்த புண்ணாக்கு, விதமுத்து புண்ணாக்கு, புங்க புண்ணாக்கு, அதுக்கடுத்த வேப்ப புண்ணாக்கு, அதுக்கடுத்த கடலை புண்ணாக்கு, இந்த அஞ்சையும் சேர்ந்து கலந்து எல்லா செடிகளுக்கும் தூவினோம்னா நல்ல முறையாக விளையும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அதேமாரி தென்னை மரத்துக்கு வைக்கலாம். விவசாயங்கிறதுக்கு எல்லாத்துக்குமே பயன்படுத்தலாம்.
ஓ, அந்த இயற்கை உரத்தை மறந்துட்டாங்க இப்போ என்ன சார் சொல்ல மறைக்கப்பட்டு.
ம மறைக்கப்பட்டுருச்சு, ஐயா மறைக்கப்பட்டுருச்சு. இப்போதான் கடலை புண்ணாக்கு போட்டால் விளையும் அப்படிங்கிறத மக்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லிக்கிட்டு வர்றாங்க.
ஓகே ஓகே.
இதோட என்னன்னா, கடலை புண்ணாக்கு வெறும் தண்ணியில் கலைச்சு கால்படாத இடத்துல பத்து நாள் நீங்கள் டெய்லி தெளிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னு வைங்க, பதினோராவது நாள் கண்டிப்பாக அந்த இடத்துல புல்லு முளைக்கும்.
ஆ
இல்லை ஏதாச்சும் விதை இருந்தால் கண்டிப்பாக செடியாக வரும்.
ஓ, ஒரு இது முளைக்க விடாத இடத்துல வந்து பத்து நாளா.
கால்படாமல் ஒரு இடத்துல பத்து நாள் நீங்கள் தண்ணி தெளிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னு வைங்க, பதினோராவது நாள் கண்டிப்பாக செடி முளைக்கும்.
ஆ
இல்லை புல்லு முளைக்கும். இல்லை அங்கனக்குள்ள ஏதாச்சும் விதை கிடந்தா கண்டிப்பாக முளைக்கும்.
ஓ, அவ்வளோ உரம் அது கடலை புண்ணாக்கு.
விதை நம்ம மட்டும் போடுறது இல்லை, காக்கா குருவி அனைத்தும் சாப்பிட முடியாமல் கக்குறதும் விதையாக தான் உண்டாகும்.
ஆ விதையா உண்டாகுது. ஓகே, முளைக்கும். இப்போ வடிகட்டின அந்த எண்ணெயை வ வடிக இதில் கேனில் ஊற்றிட்டாங்க பாருங்கள்.
மூணு கிலோ
கரெக்டாக ஒரு மூணு கிலோ கிட்ட பார்க்க ஒரு எழுபது கம்மியாக இருக்குது. அதில் கொஞ்சம் எண்ணெய் இருக்குது அந்த குண்டா குண்டானில்.
காசு மூணே லிட்டரு லிட்டரில்
ஓகே, எவ்வளோ எண்ணெய் கிடைக்குது?
மூணு லிட்ரு,
மூணே கால் லிட்டரு.
மூணே கால்.
மூணே கால் லிட்ரு அந்த இது தக்காளி எல்லாம் சேர்த்தோம்னா மூணே கால் லிட்ரு வந்துடும்.
ஓகேங்க, அதுக்கு வந்து மூணே கால் லிட்ரு வந்துருக்குதான். பத்து பதினோரு கிலோ போட்டிருக்கோம். அது விதை மூணே கால் லிட்ரு எண்ணெய் வந்துருக்குது. சரி, ஓகே. இது மாதிரி நல்ல நல்ல வீடியோஸ்.